மா, பலா, வாழை போன்றவற்றை முக்கனிகள் என்று சொல்வர். அத்தகைய வாழைக்கனியை தருவது நான்தான். என் பெயர் வாழை மரம். என்னை அறியாதவர் யாரும் இல்லை. நான் மணற்பாங்கான இடத்தில் செழித்து வளர்வேன். நான் விளையும் இடத்தில் ஏராளமான தண்ணீர் வளம் வேண்டும். எனக்கு விதைகளோ கிளைகளோ கிடையாது. என் அடியில் தோன்றும் கீழ்க்கன்றுகளை அகழ்ந்து எடுத்து மற்றொரு இடத்தில் குழி தோண்டி நட்டு வைத்தால் நான் வளரத் தொடங்கி விடுவேன். இதனையே வாழையடி வாழை என்று சொல்வர். நான் பல வகைகளாக உள்ளேன். பூவன் வாழை, பச்சை வாழை, நேத்திரன் வாழை, மலை வாழை, மொந்தன் வாழை, செவ்வாழை, ரஸ்தாளி என்று பல வகைகள் உள்ளன. என் கனியை விரும்பி உண்ணாதவர்களே இல்லை எனலாம். சிறுவர்களும் என்னை விரும்பி உண்ணுகின்றனர். எனவேதான் அழுகின்ற பிள்ளைக்கு வாழைப்பழம் என்ற பேச்சு வழக்கும் வந்தது. என்னில் பல மருத்துவ குணங்களும் உள்ளன. ஒவ்வொரு வாழையும் ஒவ்வொரு மருத்துவ குணத்தை கொண்டதாக உள்ளது. செவ்வாழை பழம் பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு அந்த குறையை நீக்குகிறது. நாட்டு வாழைப்பழம் நல்ல செரிமானத்தை கொடுக்கிறது. என்னில் பயன்படாத உறுப்புகள் எதுவும் இல்லை. நான் தரும் இலை விருந்தினரை உபசரித்து உணவளிக்க பயன்படுகிறது. நான் வாழைக்காயாக இருக்கும்போது சமைத்து உண்ணலாம். கனியாக இருக்கும்போது சுவைத்து உண்ணலாம். நான் குலை தள்ளியதும் அழிந்து போவேன். வாழைக்குத்தான் ஈன்ற கன்று பணம் என்ற பழமொழியும் உண்டு. என்னை வெட்டி அதில் உள்ள தண்டையும் சமைத்து சாப்பிடலாம். இந்த உணவு சிறுநீரகத்தில் இருக்கும் கற்களை கரைக்கும் குணம் கொண்டதாகும். என் பட்டை பூ கட்டுவதற்கு நாராகவும் பயன்படுகிறது. நீங்களும் என்னைப் போல வாழ வேண்டும். என்னில் உள்ள எல்லாமே எப்படி பயன்படுகின்றனவோ அப்படியே நீங்களும் எல்லா நிலையிலும் மக்களுக்கு பயன்பட்டு வாழ வேண்டும். இதுவே என் ஆசையாகும்.